வணக்கம். acupuncture சிகிச்சை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அக்கு என்பது அக்கர்சு, பஞ்சர் என்பது குத்துதல். ஒரு குறிப்பிட்ட நுண்ணிய ஊசியை வைத்து நம் உடலில் உள்ள ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் குத்தி வைத்து சிகிச்சை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிகிச்சை முறைதான் acupuncture. நம் உடலில் 12 ஓடுபாதைகள் இருக்கின்றன. அந்த ஓடுபாதைகளில் 365 புள்ளிகள் பெயர் சொல்லப்பட்டதும் பெயர் சொல்லப்படாதது வந்து 1000 புள்ளிகளுக்கு மேல் இருக்கின்றது. அப்போ அந்த ஓடுபாதைகள் 12 ஓடுபாதைகளும் நம்மளுடைய உடலுடைய கட்டமைப்பை கட்டுப்படுத்தக்கூடிய பவர் வந்து இருக்கின்றது. அப்போ நாடி பல்ஸ் டயக்னோசிஸ் மூலம் எந்த ஓடுபாதை வந்து எனர்ஜி லெவல் அதிகமாக இருக்கின்றது, எந்த ஓடுபாதைகள் குறைவாக இருக்கின்றது, அப்போ எந்த ஆர்கன்ஸில் வந்து டெஃபிஷியன்சி ஏற்பட்டிருக்கிறது என்று பல்ஸ் டயக்னோசிஸ் வைத்து டயக்னோசிஸ் பண்ணி அந்த ஓடுபாதைகளை சரி செய்து விட்டாவே ஸோ எனர்ஜி லெவல் பேலன்ஸ் ஆகும்போது அதிக நோய்கள் குணமாகின்றது. அப்போ மக்கள் மத்தியில் ஏன் நம்ம அதிக விழிப்புணர்வுகள் ஏற்படவில்லை என்றால், ஸோ இன்னும் பயம் இருக்கின்றது மக்கள் மத்தியில். இது ஊசி, ஒரு ஊசியை வைத்து கொடுத்தும் போது வலி அதிகமாக இருக்கும், பின் விளைவுகள் ஏற்படுத்தும். குறிப்பாக சில புள்ளிகள் குத்தி வைக்கும் போது நர்வஸ் டிசார்டர் வந்து ஏற்படுத்திவிடும் என்று ஒரு பயம் வந்து மக்கள் மத்தியில் இருக்கின்றது. அது போன்று கிடையாது. ஸோ ஒரு குவாலிஃபைடு மருத்துவர்களை அணுகும் போது அவர்களுக்கு அனாட்டமிக்கல் ஃபங்க்ஷனல் அனாட்டமியும் ஃபிசியாலஜியும் ஃபங்க்ஷன் வந்து எந்த லெவலுக்கு ஏற்படுத்துது, அதனுடைய மசில் எங்கே இருக்குது, நர்வ் எந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுது, ஆர்ஜின் எந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகி எந்த இடத்துல முடியும் என்பது வந்து தெளிவாக தெரியும். ஆகவே ஸோ வலி இல்லாமல் ஒரு நுண்ணிய ஊசியை வைத்தும் இந்த சிகிச்சை முறையை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிகிச்சை தான். இந்த acupuncture சிகிச்சையின் மூலம் அதிக நாள்பட்ட நோய்களை குணப்படுத்துவதிலும் கட்டுப்படுத்துவதிலும் மறுவாழ்வு கொடுப்பதிலும் பெரும் பங்கு வகிக்கின்றது. அதிக நோயை குணப்படுத்தவும் முடிகின்றது. குறிப்பாக நாள்பட்ட நோய்கள் disc bulge, disc prolapse, cervical spondylosis, lumbar spondylosis and asthma, rheumatoid arthritis, arthritis, knee arthritis இது போன்ற நாள்பட்ட நோய்களை குணப்படுத்துவதிலும் கட்டுப்படுத்துவதிலும் இந்த acupuncture மருத்துவமானது பெரும் பங்கு வகிக்கின்றது, நன்றாகவும் செயல்படுகின்றது. ஆகவே எந்த ஒரு தயக்கமும் இன்றி ஒரு குவாலிஃபைட் மருத்துவரை அணுகி சிகிச்சைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏதேனும் உடல் ரீதியான உபாதைகள் இருந்தால் எந்த ஒரு பின்விளைவும் கிடையாது. இது போன்று மீண்டும் ஒரு நல்ல விழிப்புணர்வு தலைப்புடன் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.